இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆண்களின் சமையலில் மீன் குழம்பு செய்வது எப்படி. பாருங்க, அஞ்சு தக்காளி, மூணு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா.
ஆ பச்சை மிளகா, தக்காளி.
இது ஒரு ஃபேமிலிக்கு மட்டும், ஒரு மூணு பேருக்கு மட்டும் நான் எடுத்திருக்கேன், பார்த்துங்க. அடுத்தது புளி ஊற வச்சுக்கோங்க. இது வந்து முந்திரி, பாதாம், மிளகாத்தூள்லாம் போட்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சிருக்கேன். அடுத்தது இது டால்டா, கொஞ்சம் பட்டை லவங்கெல்லாம் போட்டிருக்கேன். கொஞ்சம் புது விதமாக சமைக்கணுன்றதுக்காக இப்படி ரெடி பண்ணியிருக்கேன். இது வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மீன், இந்த மீன் பேர்னா காணாங்கத்தா மீன் குழம்பு. மீன் இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கோம். இதான் ஆஞ்சிட்டு இருக்காங்க. மீன் வந்து நம்ம கிட்ட பாருங்க, அருவாமனைலாம் இல்லை, என் வீட்டில் பார்த்தீங்களா கத்திரிக்கோல், வித்து போன கத்திரிக்கோல்ல வச்சிருக்காங்க பாருங்க. அடுப்பை பற்ற வச்சாச்சு, கடாய் வச்சாச்சு. இந்த கடாய் வந்து தீபாவளி பண்டில் வாங்கின கடாய். எல்லாத்தையும் போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு, எல்லாம் போட்டாச்சு. ஆமாம், போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கணும். வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்குங்க. ரொம்ப நாள் கழிச்சு சமையல் வீடியோ போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை கொஞ்சம் பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு பார்ட் டைம் ஜாப் சொல்கிறேன். Srivari real estate part time job. நீங்கள் அதில் வந்து இணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு சம் பர்சன்டேஜோட நல்ல ஒரு க்ரோத்து கிடைக்கும். பார்ட் டைம் ஜாபாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரியல் எஸ்டேட்டில் என் கூட பங்கு பெறுங்க. உங்களுக்கு கிஃப்ட் வவுச்சர், கோல்டு காயின் எல்லாமே பரிசாக தருவாங்க. நம்ம நிறுவனம் வந்து ஐஎஸ்ஓ நைன் தௌசண்ட் சான்றிதழ் பெற்ற நிறுவனம். வந்து ஜாயின் பண்ணுங்கள். சமையல் பார்ப்போம். இப்போ தக்காளி போடுறோம். புளி தக்காளி போட்டு ஒரு இது. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா உங்கள் ஒய்ஃபுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். லீவ் டைமில் இந்த மாதிரி சமைக்கிறது, இந்த இந்த மாதிரி பாத்திரம் துலக்கிறது, அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, முந்திரி பாதாம் அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றுறோம். தேவையான அளவு ஊற்றி, இதிலே மிளகாத்தூள் எல்லாமே போட்டிருக்கேன். தனியாத்தூள், மிளகாத்தூள், மீன் குழம்பு, மீன் மசாலா பவுட்ரு கொஞ்சம் இப்போ சேர்த்துருக்கேன். இது குழந்தைங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா வெறும் மீன் குழம்புனா சாப்பிடாதுங்க. இது கொஞ்சம் முந்திரி பாதாம் அரைச்சி ஊற்றிருந்தா கொஞ்சம் நல்லா சாப்பிடும். என் பொண்ணு சாப்பிடும், அதுக்காக நாங்கள் அரைச்சி ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கங்க. அப்புறம் அரைச்சி வச்ச புளியை ஊற்றுறோம்.
அரைச்சி வச்சதில்ல, கரைச்சி.
கரைச்சி வச்ச புளி, சாரி கரைச்சி வச்ச புளியை ஊற்றுறோம். நம்ம இந்த எடிட்டிங்லாம் பண்ணுற இதெல்லாம் இல்லைங்க, அப்படியே மற்றவங்க மாதிரி எடிட் பண்ணிலாம் போடுற அளவுக்கு நம்ம பெரிய ஆள்லாம் கிடையாது. இருக்கிறது தான் போட்டிருக்கேன். நல்லா கொதி வரும்போது மீன் அள்ளி போட்டோன்னா மீன் குழம்பு ரெடி.
ஆனா எங்க
கொதிச்சு வருது. இப்போ கொதிச்சு வரும்போது நம்ம மீனை போட போகிறோம்.
செத்து போயிட்டாரு.
ஒன்று, ம் ரெண்டு,
அப்பா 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 இங்க பாருங்க, எங்க தாத்தா அப்பா அப்பா
மூன்று, நான்கு, ஐந்து
பாத்துச்சப்பா.
மாதிரி எத்தனை தப்பா போடணுமா?
போட்டாச்சு. குழம்பு கொதிச்சு வந்தோடனே இறக்கிட்டா முடிஞ்சு போச்சு மீன் குழம்பு.
இதான் மீனை போடுங்க.
இது ஒரு வித்தியாசமான மீன் குழம்பு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணிட்டு ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள், நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இதை நான் ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், நானே சமைச்சேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் போவோம். டாடா, பாய்.